Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தலைப்பு பார்த்துருப்பீங்க, இன்று வரம் கேட்கும் நாள். இன்றைக்கி அதாவது இந்த பதிவை நீங்கள் கேட்டு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கேட்க போகிற வரம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதற்கு முன்னாடி அதாவது இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரம் கேட்பதற்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது, ஏன்னா வரம் வந்து கேட்டவொடனே கிடைச்சிடாதுல்ல, வரம் கேட்டவொடனே கிடைக்கும் சாய்கிட்ட மட்டும். ஆனால் அதற்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம கேட்குற வரம் வந்து கிடைக்கும். அந்த வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் நான் நம்ம எல்லாரும் வரம் கேட்டுகிட்டே தான் இருக்கோம். கேட்குறவங்க எல்லாருக்கும் வரம் கிடைச்சிருதா? கண்டிப்பாக கிடைக்காது. சாயே சொல்லிட்டாரு. சாய் வந்து என்ன சொல்லியிருக்காரு ஹேமந்த் பந்த் அவர்கள்ட்ட, நம்ம பார்த்துருப்போம் சச்சரித்திரத்தில் வந்து எல்லாரும் உங்களால் பலன் அடைவாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது ஹேமந்த் பந்த் அவர்கள் சாயை பார்த்து கேட்கும் பொழுது, எத்தனையோ பேர் ஷீரடிக்கு உங்களை தேடி வராங்க, உங்களையே நம்பி இருக்காங்க, உங்களை நம்பி இருக்கிற எல்லாருக்கும் வரம் கிடைக்குமான்னு கேட்கும் பொழுது சாய் சொல்லுவார், எல்லாருக்கும் வரம் வந்து கிடைச்சிடாது. அதுக்கு ஒரு உதாரணமும் கொடுப்பார். நம்ம அடிக்கடி இதை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். யாரெல்லாம் என்னை முழுவதுமாக நம்புகிறாங்களோ, அதாவது ஒரு எளிய ஒரு ஓமையோட எடுத்துக்காட்டோடு சொல்லியிருப்பார். ஒரு மரத்தை காமிச்சு சொல்லியிருப்பார் எடுத்துக்காட்டாக. ஒரு மரத்தில் நிறைய பூக்கள் இருக்கும். அதில் இருக்கிற பூக்கள் அனைத்தும் வந்து காயாகி கனியாகுமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு ஹேமந்த் பந்த் அவர்கள் இல்லை அப்படின்றார். ஏன்னா ஒரு மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். எல்லா பூவும் காயாக காய்க்கிறது கிடையாது. ஏன்னா பாதி பூக்கள் வந்து கீழே வந்து உ உதிர்ந்து போயிடும். நம்ம ஏற்கனவே நிறைய முறை இந்த எடுத்துக்காட்டு உவமையை வந்து சொல்லியிருக்கோம். அந்த இயற்கை சீற்றங்கள், காற்று, மழை, புயல் இது எல்லாத்தையும் தாண்டி எந்த பூக்கள் எல்லாம் பாபாவை, அதாவது அந்த மரத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோ அந்த பூக்கள் மட்டும்தான் காயாகி கனியாகி விளைச்சலை வந்து கொடுக்கும். அப்போ நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், வரம் கேட்பது வந்து ரொம்ப எளிமையான விஷயம். வரம் வந்து யார் வேணால் கேட்கலாம். இன்று வந்து வரம் கேட்கும் நாள், எல்லாரும் வரம் கேட்கலாம். ஆனால் எல்லாருக்கும் வரம் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. அதான் உண்மையும் கூட. அப்போ எல்லாருக்கும் வரம் கிடைக்கணும், அதாவது முக்கியமாக உங்களுக்கு வரம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடித்துட்டு, அதாவது மா மாத கணக்காக வருட கணக்கெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் இதை நீங்கள் செய்துட்டு நீங்கள் வரம் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன செய்யணும்? இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மூன்று விஷயங்கள், மூன்று வழிமுறைகள் இருக்குது. முதல்ல நம்பணும். அதாவது நான் கேட்கிற வரம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பணும். நான் வந்து ராசி இல்லாதவன், நான் கேட்டால் கிடைக்காது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. நான் ரொம்ப ரொம்ப ராசியானவன், நான் லக்கியஸ்ட் பர்சன், நான் வந்து பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், அதனால தான் பாபாவை நம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் வந்து நிச்சயமாக பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க எல்லோரும் லக்கியான ஆளுங்க தான். அப்போ நானும் வந்து அதிர்ஷ்டசாலி தான், நான் வந்து துரதிருஷ்டசாலி கிடையாது, நான் வந்து அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் மனதில் இருக்கணும். எப்படி? நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவங்க கிடையாது, நீங்கள் அதிர்ஷ்டமுடையவர். ஏன்னா இன்றைக்கி பல பேரோட மனநிலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் சந்தித்த அந்த கசப்பான அனுபவங்கள், அது என்னவா வேணால் இருக்கலாம். நல்லா வாழ்க்கையை ஆரம்பிக்கிற நேரத்தில் நடந்த ஒரு சில கசப்பான சம்பவங்கள், வாழ்க்கை சந்தோஷமாக போக போகுதுன்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த தருணத்தில் நம்ம சந்தித்த ஒரு சில துரதிருஷ்டமான சம்பவங்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். கண்டிப்பாக நல்லா போக போகுதுன்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த ஒரு டைமில் நடந்த அந்த ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம மனதில் தீராத காயத்தை வந்து உண்டாக்கியிருக்கோம். அதனால ஏற்படுற அந்த மன வலியின் காரணமாக தான் நம்ம அந்த துரதிருஷ்டசாலி அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வாங்க. நான் அதிர்ஷ்டமுடையவன், எல்லாமே மாறப்போகுது, பாபா எனக்கு கொடுப்பாரு, நான் கேட்கிற வரம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு நம்புங்க. சரிங்களா? இதுதான் முதல் வழிமுறை. இந்த நம்பிக்கையோடு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் வந்து இருக்கணும். அடுத்ததாக இரண்டாவது வழிமுறை, அதாவது நம்ம இரண்டாவது ஒரு விஷயத்தையும் பின்பற்றி ஆகணும். அதுவும் மன ரீதியாக தான். என்னென்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சரியாக போகும்பொழுது, இப்போ முன்னாடி என்ன பார்த்தோன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் நமக்கு நேர்ந்தது. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு சம்பவம் நம்ம மனசை வந்து ரொம்ப பாதிச்சிருக்கோம். ஒன்று ஏதாவது ஒரு ஃபினான்ஷியலாக லாஸ் ஆகிருக்கும், இல்லைனா உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கோம், இல்லைனா நம்ம அன்புக்குரியவங்களை நம்ம இழந்துட்டு தனியாக தனி மரமாக நின்று இருப்போம். என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சிருப்போம். இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டு திடீர்னு நம்ம கூட இருந்தவங்க இல்லாமல் போயிட்டாங்களே, இந்த மாதிரி என்ன வேணால் நடந்திருக்கலாம் அவங்களோட வாழ்க்கையில். அதான் அந்த முதல் நிகழ்வு நம்ம வந்து பார்த்தோம். அதனால் அது பாதிக்கப்பட்டிருப்போம், அது வந்து மீண்டு வரணும். இப்போ இரண்டாவது விஷயம் என்னென்னா, எல் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன நினப்போம்? சரி, எல்லாமே சரியாக போய்கிட்டுருக்கு, என்னோடய பாபா எனக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நினப்போம். இதே நமக்கு ஏதாவது ஒரு குறைகள் வரும் பொழுது, ஏதாவது தடைகள் வரும் பொழுது, ஏதாவது துன்பம் நேரிடும் பொழுது அந்த எண்ணம் நம்ம மனசுலேருந்து இல்லாமல் போகுது. எப்படி நம்ம வாழ்க்கையில் எல்லாம் சரியாக போகும் பொழுது நம்மளோட சாய் நம்ம கூட இருந்தார். அதே கொஞ்ச நாள் கழித்து நம்ம வாழ்க்கையில் ஏதாவது எதிர்பாராத விதமாக ஏதாவது துன்பமோ கஷ்டமோ தடைகளோ வரும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம்? பாபா இப்போ நம்ம கூட இல்லை. அந்த ஒரு நினைவு தவறு. அந்த ஒரு நினைவு வந்து இருக்கக்கூடாது. அந்த நினைப்பே வரக்கூடாது. பாபா எப்பொழுதும் நம்ம கூட இருக்கார். நம்ம சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, நமக்கு துன்பம் கஷ்டம் எது வந்தாலும் சரி, அது எப்படிங்க கஷ்டமான சூழ்நிலையிலும் பாபா நம்ம கூட இருக்கார் நம்ம நம்பணும். போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பணும். எப்படி என்ன ஒரு குறைகள், என்ன ஒரு தடைகள், எந்த ஒரு துன்பம் வந்தாலும் என்னோட சாய் என் கூட இருக்கார், போடா நான் பார்த்துக்கிறேன், இதானே, இதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியும் அப்படின்னு நம்பணும். ஏன்னா ஒரு சில பேர் இன்றைக்கி ஒரு சில துன்பத்தை வந்து அனுபவித்துட்ருப்பீங்க, அதுலேருந்து மீண்டு வர முடியும் நம்பணும். என்னோடய சாய் என் கூட இருக்காருன்னு நம்பணும். இந்த ஒரு எண்ணமும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கணும். நீங்கள் எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த டைமில் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு உங்களுக்கு புரிய வச்சுருப்பார். நீங்கள் சாய்கிட்ட வந்துட்டாலே முதல்ல அதுதான், உங்களை சுற்றி இருக்கிறவங்க பற்றி உங்களுக்கு வந்து நல்லா புரிய வச்சிருவார், எது உண்மை எது பொய் அப்படின்னு. ஒரு விஷயத்துக்காக நம்ம ரொம்ப நாள் வருஷக்கணக்காக ஏங்கிக்கிட்டே இருந்திருப்போம், இது கிடைக்குமா கிடைக்குமான்னு. ஆனால் கிடைச்சதுக்கப்புறம் ஏன்டா இது கிடைச்சதுன்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். அதான் இதெல்லாம் வந்து புரிய வச்சிருப்பார் சாய். அதனால் எப்பொழுதுமே சாய் நம்ம கூட இருக்காருன்னு நம்பணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும். அதனால தான் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம எது கேட்டாலும் என்ன பண்ணணும், முதல்ல நல்லதாக கேட்கணும். ஆனால் கேட்டதுக்கப்புறம் சாய் கொடுத்துருவார். ஆனால் அதுக்கப்புறம் சாயை வந்து நம்ம திட்டக்கூடாது, பாபா நீங்கள் கொடுத்தது தானேன்னு. ஏன்னா நம்ம கேட்டோம், அவர் கொடுத்தாரு, அதனால் தெரிஞ்சுக்கணும். நம்ம கேட்குறோம், அவர் கொடுக்குறாரு. ஏன்னா இந்த பதிவே வந்து வரம் கேட்கும் நாள்னு கே கொடுத்துருக்கோம். இப்போ வரம் வந்து கேட்க போகிறது யார்? நம்ம தான். ரெண்டு விஷயம் இருக்குது இப்போ வந்து வரம் கேட்பதில். ஒன்று வந்து பாபா என்ன கொடுத்தாலும் அப்படியே ஏற்றுக்கிறது. பாபாவோட பக்தர்களாக நம்ம வந்து பாபா வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்க சொல்லியிருக்காரு, ஏற்றுக்கிட்டு பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னு. இரண்டாவது நம்ம வந்து கேட்குறது. இப்போ நம்ம வந்து கேட்க போகிறோம், அதனால நல்லது வந்து கேட்கணும். கேட்டுட்டு பாபா நான் கேட்டேன் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு பாபா வந்து சொல்லக்கூடாது. அதனால் நல்லது வந்து கேளுங்க. இப்போ இரண்டாவது விஷயம் வந்து பார்த்தாச்சு. என்னது? அதாவது வாழ்க்கையில் எல்லாம் சரியாக போகும் பொழுது பாபா நம்ம கூட இருக்கிறாரு, நமக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சந்தோஷப்படுற நம்மளோட மனது, நம்மளோட இறைவன் நம்ம கூட இருக்கான்னு நினைக்கிற நம்மளோட மனது எதிர்பாராத குறைகள், சந்தோ சந்தோஷம் இல்லாத நிகழ்வுகள், துன்பங்கள், தடைகள் இதெல்லாம் நிகழும் பொழுது நான் வணங்குற தெய்வம் என்னை கைவிட்டுருச்சா, என் கூட இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு நினைவு இருந்திருக்கு. நினைப்பே வரக்கூடாது. போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியம் வந்திருக்கணும். அந்த தைரியம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் உங்களோட மனதில் வந்திருக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் இரண்டு விஷயங்கள் பார்த்துட்டோம். ஒன்று வந்து நான் அதிர்ஷ்டசாலி, அதனால தான் பாபா என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நான் வந்து ராசி இல்லாதவன் கிடையாது, நான் ராசியானவன், நான் ரொம்ப லக்கி, அதனால தான் பாபாவோட பக்தனாக இருக்கேன், பாபா எனக்கு வந்து குருவாக கிடச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை அடுத்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கணும். அது வந்து வெளியே வந்துடாதீங்க. என்னடா இருபத்தி நான்கு மணி நேரம்னா அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மனதை கட்டுக்கோப்பாக வைக்கிறதே பெரிய விஷயம். ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் இல்லை, இருபத்தி நான்கு மணி நேரம். ஏன்னா பல சூழ்நிலைகள் நம்ம வந்து எதிர்கொள்வோம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல சூழ்நிலைகள் நம்ம வந்து எதிர்கொள்வோம். என்ன நடந்தாலும் நான் ராசியானவன் மனசில் நினச்சிக்கணும். அதே மாதிரி தான் ரெண்டாவது உள்ளது, எந்த துன்பத்தை அனுபவித்துட்டு இருந்தாலும் நம்ம வந்து பாபா நம்ம கூட இருக்கார். நல்லது நடக்கும்போது சாமி நம்ம கூட இருக்கார், கெட்டது நடக்கும்போது நான் வணங்குற இறைவன் என் கூட இல்லை அப்படின்னு அந்த நினைவு இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் போடா பார்த்துக்கலாம், சாமி நம்ம கூட இருக்கார், நம்ம வணங்குற இறைவன் நம்ம கூட இருக்கான், சாய் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்திருக்கணும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு. ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். மூன்றாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? மொத்தம் ரெண்டு இது பார்த்துட்டோம். கிளியராக ஞாபகத்தில் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இது வந்து மூன்றாவது, சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கணும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷம்னா சாதாரணமான சந்தோஷம் கிடையாது, மன ரீதியாக. அதாவது சும்மா வெளியே காமிச்சிக்கலாம் சந்தோஷமாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி இல்லை. ஆத்மார்த்தமாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, இல்லை உங்களுக்கே உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, நீங்கள் அதுக்காக தான் வந்து வரம் கேட்க போகிறீங்க. அப்படி இருந்தால் கூட உங்கள் மனதில் சந்தோஷம் வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம வருத்தப்பட்டு புலம்புறதுனால எதுவுமே மாற போகிறது கிடையாது. வீட்டில் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, நான் சந்தோஷமாக இருக்க சொல்கிறீங்க, எப்படி இருக்க முடியும்? இருந்து தான் ஆகணும். எல்லாம் சரியாகுங்கிற நம்பிக்கையில் நீங்கள் இருந்து தான் ஆகணும். நினச்சி பாருங்களேன், கஷ்டப்படுறாங்க ஒருத்தவங்க, அவங்க முன்னாடி நீங்களும் அழுதுகிட்டும் கொஞ்சம் டல்லாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? மேலும் மேலும் அவங்கள நோயாளியாக தான் ஆக்குவீங்க. அதே மாதிரி ஒருவேளை நம்மளே நோயாளியாக இருந்தால் கூட நம்ம மன ரீதியாக இன்னும் டவுன் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட நோய் வந்து இன்னும் அதிகமாகிட்டே தான் போகும். நம்ம மன ரீதியாக சந்தோஷமாக இருந்தாலும் நம்மளோட நோய்கள் கூட நம்மளை விட்டு பறந்து ஓடிடும். அதனால் எந்த ஒரு இக்கட்டான நேரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் கிடையாது. கடன் தொல்லை, நாளைக்கு எப்படி இந்த கடனை கட்ட போகிறோம், கடன்காரன் காலைல விடிஞ்சா வாசலில் வந்து நிற்பானே, என்ன பண்ண போகிறோம், வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கே, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்துலேருந்து பணம் சம்மந்தமானது, பிரிந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, என்னோடய மனதுக்குரியவங்க, நான் வந்து என் கூட வந்து பேசணும், எங்கள் என்னோட இப்போ என்கிட்ட பேசாமல் இருக்காங்க, அவங்ககிட்ட வந்து நல்ல செய்தி வரணும், எனக்கு சாதகமான விஷயம் வந்து நடக்கணும், என் மனசை என் கூட இருக்கவங்களாம் புரிஞ்சுக்கணும், என் குடும்பத்தில் இருக்கவங்க என்னோடய எண்ணங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், என்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்பி வரணும், கூடவே இருந்து என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கவங்க திருந்தணும். இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதில் எந்த ஒரு பாரத்தை நீங்கள் சுமந்துட்டு வாழ்ந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு, ஏன்னா இதை நினச்சி நினச்சி நீங்கள் சிந்தனைகளை ஓட்ட ஓட்ட என்ன ஆகும்னா இன்னும் அதிகமாகும், நெகட்டிவிட்டி வந்து அதிகமாகும். அதனால் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மனதை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். உங்களுக்கு சமைக்க பிடிக்கும்னா உங்களுக்கு பிடிச்சதை சமைங்க, சமைச்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுங்க. யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சமைச்சு கொடுங்க. பாபாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பாபாவுக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் சந்தோஷமாக வந்து கொடுங்க. அப்புறம் இல்லை எனக்கு வந்து பாட்டு பாட தான் பிடிக்கும் அப்படின்னா பாட்டு பாடுங்க, கீர்த்தனைகள் பாடுங்க. இல்லை சினிமா பாட்டு தான் பாட பிடிக்கும், பாடுங்க, பரவாயில்ல, பாட்டு கேளுங்க. எப்பொழுதுமே வந்து சாமி பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மனசு சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். பாசிட்டிவாக வந்து வச்சுக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களோட மனது எதில் சந்தோஷமாக இருக்குமோ அதை வந்து கவனம் செலுத்துங்க. அடுத்ததாக உங்கள்கிட்ட இருக்கிறதுலே வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து எடுத்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எது சரியாக மேட்சாக இருக்குமோ, உங்களோட உருவத்துக்கும் உங்களோட கலருக்கும் எந்த ட்ரெஸ் போட்டால் நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்களோ, நீங்களே போய் கண்ணாடி, அதான் மற்றவங்களுக்காக கிடையாது, உங்களுக்காக. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்காக கிடையாது, உங்களுக்காக. நீங்கள் கண்ணாடி போய் முன்னாடி போய் நின்னா உங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்களே வந்து உங்களை பார்த்து வந்து பொறாமை பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கணும்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும். நல்லா அழகான ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. மற்றவங்க வந்து விட்டு தள்ளுங்க, என்னடா இது கலரு அப்படின்னு மற்றவங்க வந்து அதுக்கும் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் வந்து காதில் வாங்கிக்காதீங்க. நம்ம வந்து நாளைக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து நம்ம வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்க போகிறோம். நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்க போகிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோம். நம்ம கண்ணாடி போய் முன்னாடி போய் நின்னோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம மேலே நமக்கு வந்து ஒரு பிரியம் வந்து வரணும். ஒரு ஒரு நமக்கே ஒரு தெரியும்ல, இந்த ட்ரெஸ் போட்டால் நான் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். ஒரு சில ட்ரெஸ்லாம் போடும்போது நம்மள அறியாமல் அந்த அந்த ஒரு பாசிட்டிவ் வந்து வரும், அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து மன ரீதியாக வந்து ஏற்படணும். அடிக்கடி கண்ணாடி போய் பாருங்கள், பார்த்து உங்களை நீங்களே வந்து பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து பாசிட்டிவாக வந்து வச்சுக்கோங்க. தலையை நல்லா சீவிக்கோங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். எதை உக்காந்தோம் அப்படின்னா எதுவுமே நடக்காது. உட்காரவே கூடாது, மூலையில் போய் உட்காரக்கூடாது, அழுவக்கூடாது, எதையும் நினைக்கக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயமும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். மற்றவங்க பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கக்கூடாது, சரிங்களா? யார் என்ன பேசினாலும் கோவப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, நம்மளோட இயலாமையை சொல்லி குத்தி காட்டுவாங்க. இன்னும் திருமணம் ஆகலையா, இன்னும் குழந்தை இல்லையா, இவ்வளோ கடனை வச்சுருக்கியே, வேலை இல்லாமல் இருக்கியே, படிக்காமல் இருக்கியே, இந்த மாதிரி என்ன வேணா இருக்கட்டும், என்னப்பா உடல்நிலை சரியில்லை சொல்லிட்டு விசாரிக்க நாலு பேர் வருவாங்க, என்ன வேணால் இருந்துட்டு போகட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு நீங்கள் வந்துருக்கணும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். இப்போ இந்த மூணு விஷயங்கள் பார்த்தாச்சு. முதல் இது, நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் வந்து பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் வந்து அதிர்ஷ்டசாலி. பழைய கசப்பான சம்பவங்கள்லேருந்து மீண்டு வந்து நம்ம மனதை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கணும். பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் வந்து அதிர்ஷ்டசாலி, நான் வந்து ராசியானவன் தான், நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன் கிடையாது அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். அடுத்தது, வாழ்க்கையில் நம்ம நல்லது நடக்கும்போது நம்ம வணங்குற கடவுள் நம்ம கூட இருந்தார், இருக்கிறாரு அப்படின்னு நம்புகிற நம்மளோட மனது ஏதாவது குறைகளோ துன்பங்களோ தடைகளோ வரும்போது மட்டும் அந்த எண்ணங்கள் இல்லாமல் போகுது பாருங்கள், அது இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வாழ்க்கையில் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்கன்னா போடா பார்த்துக்கலாம் அந்த ஒரு எண்ணம் வந்துருக்கணும். ஏன்னா என்னோடய சாயி என் கூட இருக்கார், அதனால் என்னால் எதையும் பார்த்துக்க முடியும், அதற்கான தைரியத்தையும் சக்தியும் கொடுப்பாரு.
நிச்சயமாக என்னை மீட்டு கொண்டுட்டு வந்துடுவார், என்னாலே மீண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். ரெண்டு விஷயங்கள் பார்த்தாச்சு. மூன்றாவது, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், நல்லா அழகாக அவங்கள வச்சுக்கணும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும், அதாவது ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களோட மன ரீதியாகவும் உங்களோட வெளியே நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு, தலை சீவுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் கவனம் செலுத்தணும். நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எல்லாமே சரியாயிருங்கிற நம்பிக்கையோடு அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்துட்டு, ஆனால் ரொம்ப கஷ்டம் அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம சொல்கிறோம், ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இது. ஏன்னா நம்ம கோவப்படக்கூடாது, மனதை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும், யார் மேலேயும் வெறுப்பு காட்டக்கூடாது. நம்ம ஏன்னா அடிக்கடி நம்ம வந்து பாசிட்டிவாகவே திங்க் பண்ண போகிறோம், அப்போ வந்து கோவப்படக்கூடாது. யாராவது நம்மளை வந்து கடுப்பேற்றுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம வந்து வெறுப்பு வந்து அவங்க மேலே காமிக்கக்கூடாது. போடா அப்படின்னு அப்படியே விட்டுட்டு போயிடணும், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு. அதனால் எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு மணி சந்தோஷமாக இருக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் இருந்து தான் ஆகணும். இதை நீங்கள் செய்துட்டு பாபா கிட்ட போய் முன்னாடி போய் நின்று எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேளுங்க. அது கேட்குறப்பயே உங்களுக்கு ஒரு உணர்வு வந்துடும், கிடச்சிதுடா இந்த வரம் அப்படின்னு. ஒரு சில விஷயத்த நம்ம மனசில் நினைக்கும் போதே ஒரு உணர்வு வரும் தெரியுமா, கண்டிப்பாக இது நம்ம கிடைக்கும் அப்படிங்கிறது. அது நிச்சயமாக அவங்களோட மனதில் தோன்றும், நிச்சயமாக அது நடந்திருக்கும். இதுக்கு முன்னாடி நான் நினச்சேன் நடந்துருச்சு அப்படின்னு. கண்டிப்பாக அதே மாதிரி தான் நடக்க போகுது இப்போ நீங்கள் கேட்க போகிற வரமும். அதனால தான் இன்றைய தலைப்பு வந்து இன்று வரம் கேட்கும் நாள்னு கொடுத்துருக்கோம். இந்த வரம் கேட்கும் நாள் அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இன்றைக்கி இந்த பதிவை கேட்டதுலேருந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் இந்த மூன்று விஷயங்களை கடைபிடித்துட்டு உங்களோட சாய்கிட்ட போய் நில்லுங்க. அவர் முன்னாடி ஆத்மார்த்தமாக நில்லுங்க. ஆத்மார்த்தமாக அவரோட உருவத்தை மனதில் இருத்தி கொண்டு நில்லுங்க. கொடுத்துருவார் உங்களோட சாய் நிச்சயமாக கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற வரம் கிடைக்கும். வரம் வந்து யார் வேணால் கேட்கலாம், இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே. ஆனால் அந்த வரம் கிடைக்கணும்ல, அதானே முக்கியம். நம்ம கேட்டால் ஒன்று போதாதுல்ல, நம்ம கேட்குற வரம் கிடைக்கணும். நிச்சயம் நம்மளோட சாய் கொடுப்பாரு. ஆனால் இந்த வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் இத்தனை விளக்கு ஏற்றினேன், இந்த மந்திரத்தை சொன்னேன் அப்படின்னு வந்து இருந்தீங்கன்னா அதனால் எந்த ஒரு பிரதிபலனும் கிடைக்காது. நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். மந்திரங்களுக்கும் வழிபாட்டு முறைகளுக்கும் இங்கே வேலையே கிடையாது. உங்களோட மனசு தான் சாய். உங்கள் மனதில் சாய் இருக்காருன்னு நம்பணும். அந்த மனது எந்த அளவுக்கு தூய்மையாகவும் பாசிட்டிவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு சாய் உங்களோட வாழ்க்கையில் நிறைஞ்சி இருப்பார். உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் சாய் இருக்கிற இடம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். சாய் இருக்கிற இடத்துல எதுக்குமே பஞ்சமே இருக்காது, எல்லாமே நிறைஞ்சி இருக்கும். அதனால் உங்களோட மனதில் சாயை கொண்டுட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நான் ராசியானவன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் உங்களோட மனதில் இருக்கட்டும். ஏன்னா சாய் உங்கள் கூட இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி ராசி இல்லாதவங்களா ஆவீங்க? அதனால் இந்த மூன்று விஷயத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் சாய்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் கிடைச்சோன்னே இதே பதிவை தேடி வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்த கண்டிப்பாக சொல்லுவீங்க, சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. இது நிச்சயமாக நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.